தலைவலி என்றது 150ல அதிகமாக டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் வந்து என்ன ரீசன் அப்படின்னு கரெக்டாக இது வரைக்கும் தெரியவே இல்லை. ஏன்னா கூட நம்ம ஊரில், நம்ம நாட்டில் காலாகாலமாக ஒரு சில மருத்துவம் யூஸ் செய்யறது தலைவலி அவாய்ட் செய்யறதுக்கு. இதுக்கு பதிலாக நம்ம ஒரு சின்ன தலைவலி வரும்போதே இங்கிலீஷ் மெடிசின் சாப்பிட்றது, பாம் யூஸ் செய்யறது அதெல்லாம் வேணாம். ஒன்று, நமக்கு தலைவலி வருது அப்படின்னாக்க கொஞ்சம் இஞ்சி சின்ன சின்னதாக நொறுக்கி ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு ஆறிய பிறகு அந்த தண்ணி குடிக்கிறது தலைவலி ரொம்ப கூடிய சீக்கிரம் சால்வ் ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி தலைவலி வரும்போது குளிர்மையான தண்ணியில் குளிக்கிறதும் தலைவலி அவாய்ட் ஆகிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. தலைவலி வரும்போது கண்ணு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு, கண்ணு நல்லா மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருதும் தலைவலி நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு சால்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். வீட்டில் தான் நம்ம உட்காருது அப்படின்னாக்க கொத்தமல்லி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் செஞ்சு கொஞ்சம் குளிர்மையான தண்ணீர் கூட சேர்த்து நெறியில் போடுறது, அப்ளை செய்யறது ரொம்ப சீக்கிரம் தலைவலி சால்வ் ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகும். நீ மைக்ரேன்ன்றது எல்லாருமே பயப்படுற ஒன்று தான். ஏன்னா அதுக்கு கரெக்டான மெடிசின் இது வரைக்கும் இல்லை. நமக்கு வந்துட்டு அது ஒரு சில டைம் வரைக்கும் நமக்கு அது சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை நமக்கு கண்ட்ரோல் செய்யலாம், அவ்வளோதான். இனி மைக்ரேன் வந்து ஒரு சில பீரியடுக்கு அப்புறம் நார்மலாகவே சரியாகும். அந்த மாதிரி லேடிஸுக்கு மென்சஸ் டைமில் வந்து இல்லை அது ஸ்டார்ட் ஆகிற டைமில் வந்து தலை ரொம்ப அதிகமாக வலிக்கும். அந்த டைமில் இருக்கிற ஹார்மோன் சேஞ்சினால தான் இந்த டைமில் தலை வலிக்கிறது. அது ரொம்ப பிரச்சனை எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி மைக்ரேன் வருது அப்படின்னாக்க ஒரு சில உணவுகள் கூட மைக்ரேன் சால்வ் ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். நீராவியில் வேக வைத்த வாழைப்பழம், இலைக்கறி, ஓட்ஸு, பதாம், இஞ்சி, சின்ன சின்ன மீன்கள் இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி சாப்பாடில் உணவுகளில் சேர்க்கறது தலைவலி அந்த மாதிரி மைக்ரேன் இருக்கிறவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மைக்ரேன் இருக்கிறவர் மத்தியானம் தூங்குறது கம்ப்ளீட்டாக அவாய்ட் செய்யணும். ஏன்னா தூங்கும்போது மைக்ரேன் வந்து அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. மைக்ரேன் இருக்கிறவர் கம்ப்யூட்டரில் இல்லாட்டி மொபைலில் ரொம்ப நேரம் பார்த்து இருந்து வேலை செய்கிறது ரொம்ப நல்லது கிடையாது. அந்த மாதிரி ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்கிங்கு அந்த மாதிரி இருக்கிற கெட்ட பழக்கம் இருக்கிறவர் கூட மைக்ரேன் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் உண்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளான ரெமடிஸ் நம்ம பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப கூடிய சீக்கிரம் மைக்ரேன் இல்லாட்டி தலைவலி அவாய்ட் செய்கிறதுக்கு நமக்கே முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள் டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.